கோவை தெற்கு அனைத்து மகளிர் போலீஸ் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் பானுமதி, வயது 52. நேற்று இரவு பணி முடித்து இன்று அதிகாலை தனது மகனுடன் பைக்கில் வீடு திரும்பிக் கொண்டிருந்தார். சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்ட் அருகே வந்து கொண்டிருந்த போது சாலை பள்ளத்தில் விழுந்து பைக் குலுங்கியது. இதில் எதிர்பாராத விதமாக பானுமதி கீழே விழுந்தார். அடுத்த நொடியே பின்னால் அரிசி மூட்டை ஏற்றி வந்த ஈச்சர் லாரி பானுமதி மீது ஏறி இறங்கியது. அவரது மகன் எதிர் திசையில் விழுந்ததால் லேசான காயத்துடன் உயிர் தப்பினார். விபத்து தொடர்பான காட்சிகள் அங்கிருந்த சிசிடிவியில் பதிவாகியது. படுகாயமடைந்த பானுமதியை ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். அங்கு பரிசோதித்த மருத்துவர்கள் பானுமதி இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். விபத்து குறித்து சிங்காநல்லூர் போலீசார் விசாரிக்கின்றனர். இப்பகுதியில் உள்ள மோசமான சாலைகளால் தினசரி விபத்து ஏற்பட்டு பலர் அவதிப்படுகின்றனர். இன்று இன்ஸ்பெக்டரே இறக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. உயிருக்கு அச்சுறுத்தல் தரும் சாலைகளை உடனே சீரமைக்க வேண்டுமென அப்பகுதியினர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.